தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி என்னைக்கு பார்த்தேன்னா, மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், மகரத்தில் சூரிய சுக்கிரன் செவ்வாய், கும்பத்தில் சூரியன் புதன் சனி, மீனத்தில் ராகு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மார்ச் பதினாலாம் தேதி அன்னைக்கு கும்பராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த ஏற்க அந்த இடத்துல மீனராசியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு மற்றும் புதன் ஆகிய கிரகங்களோடு இணைகிறாரு. மார்ச் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பகவானோடு இணைகிறாரு. சனி பகவான் மற்றும் சுக்கிரனோடு இணைகிறாரு. மார்ச் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு நீச்சஸ்தானத்தில் மீனராசியில் இருக்கிற புதன் பகவான் மேஷ ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. சனி பார்வையில், சனியின் மூன்றாம் பார்வையில் வந்து குருவோடு இணைகிறாரு. மார்ச் முப்பதாம் தேதி அன்னைக்கு கும்பராசியிலிருந்து சுக்கிரன் மீனராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சஸ்தானத்தை அடைகிறார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம். இந்த இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷ நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தேன்னா, மார்ச் பத்தாம் தேதி மாசி அமாவாசை, மார்ச் பதினாலு கார்த்திகை விரதம் காரடையான் நோன்பு, மார்ச் இருபத்தி நாலு காம தக தகனம் ஹோலிகா பண்டிகை, மார்ச் இருபத்தைந்து பங்குனி உத்திரம் முருகன் வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த மாதத்திற்குண்டான பலாபலன்கள், உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை இனிவரும் நேரத்தில் பார்ப்போம். நம்ம வீடியோஸை பார்த்துட்டு இருக்கிற சேனல் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள், ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கேள். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் அந்த பெல் பட்டனை ஒழுங்காக கிளிக் பண்ணலை. இதனால் எங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டால், எங்களுடைய வீடியோஸ் வந்து வந்து உங்களுக்கு அடையிறதுக்கு டிலே ஆகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவர்கள் அந்த பெல் பட்டனை ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் அந்த பெல் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு டவுன் ஏரோ இருக்கும், அதை கிளிக் பண்ணேன்னா கீழே வந்து ஆல் நன்னுன்னு இருக்கும். அதில் ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிட்டேன்னா நாம் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு நேரடியாக கிடைக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் நம்ம சேனலில் கோயில்களும் பரிகாரங்களும் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் புதுசாக கோயில்களுக்கு சென்று அந்த கோயில்களுக்கு உண்டான மகிமைகளை தெரிந்து கொண்டு அந்த கோயில்களில் செய்யக்கூடிய பரிகாரங்களின் கிரமத்தை தெரிந்து கொண்டு அதை நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்வதில் பெருமை கொள்கிறோம். அந்த வகையில் உங்கள் ஊரில் ஏதாவது கோயில் இருந்ததுன்னா கூட, அதாவது பழமையான கோயில், ஆயிரம் வருஷம், ஐநூறு வருஷம், எட்நூறு வருஷம், இரநூறு வருஷத்துக்கு மேலே, நூறு வருஷத்துக்கு மேலே எந்த கோயில் இருந்தாலும் அதனுடைய தகவல் தகவல்களை அடியனுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய ரொட்டேஷன் பேசிஸில் நாங்கள் நிறைய கோயில்களுக்கு போயின்னு இருக்கோம். அந்த மாதிரி உங்கள் ஊர் கோயிலுக்கும் வந்து உங்களுடைய ஊரின் மகிமையை தெரிந்து கொண்டு அந்த கோயில்களுடைய வரலாற்றை மக்களிடம் எடு எடுத்துரைப்பதற்கு முயன்று கொண்டிருக்கின்றோம். அதற்கு உங்களுடைய உதவியை நாடுகின்றோம். முடிந்தவர்கள் உதவி செய்யலாம். மகர ராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில் உச்சம் பெற்றுள்ள செவ்வாய் இந்த மாதம் முற்பகுதியில், அதாவது பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அனைத்து விதமான நற்பலன்களையும் வாழி வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்கார். இரண்டாம் இடத்திற்கு மார்ச் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. இரண்டாம் இடத்திற்கு பயிற்சியாகி சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படுறது. பொதுவாகவே இந்த சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படுறதுங்கிறது வந்து குறிப்பாக உல உலக அளவில் பாதிப்பை ஏற்படுத்தினாலும் நமது பாரத தேசத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்குது. அதாவது தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டில் பார்த்தீங்கன்னா உலகமயமாக்கல்ங்கிற ஒரு திட்டத்தை வந்து நமது மத்திய அரசு கொண்டு வந்தது. அதன் காரணமாக இந்தியா பெரிய வளர்ச்சியை சந்தித்தது. அதுபோல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செவ்வாய் சனி சேர்க்கை ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு திட்டத்தை நமது மத்திய அரசு செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதன் மூலமாக இந்திய பாரத தேசத்தின் வளர்ச்சி அமோகமான வளர்ச்சியை அடையும். உலக அளவில் பேசப்படக்கூடிய ஒரு பொருளாக, ஒரு நாடாக இந்தியா திகழ்கிறதுக்கு இது காரணமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காரணமாக இருக்கக்கூடிய வகையில் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படும் பொழுது கௌரவம் சார்ந்த விஷயங்களில் இந்திய தேசத்தின் மரியாதை உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கும் அதே பாதிப்பை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால், நமக்கு பாரத தேசத்துக்கு கொடுக்கக்கூடிய பாதிப்புக்கு ஆப்போசிட் பாதிப்பு உங்களுக்கு கொடுக்கும். அதனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் பூகம்பத்தை வெடிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. மாத பிற்பகுதியில் செவ்வாய் பயிற்சியானதற்கு பிறகு பண தேவைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கடன் கேட்குறதே வந்து என்னமோ அதிகாரமாக அதிகாரண தோரணையில் கேட்கறதுனால உங்களுக்கு கடன் கொடுக்குறவங்களும் பயப்படுவாங்க, உங்ககிட்ட கடன் வாங்கினவங்களும் பயப்படுவாங்க. மாத முற்பகுதியில் சூரியன் சனி சேர்க்கை ஏற்பட்டிருக்கு பதினாலாம் தேதி வரைக்கும், மார்ச் பதினாலு வரைக்கும். அதனால் குடும்பத்தில் தந்தை மகன் உறவில் ஒரு சிறு பிளவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாத ஆரம்பத்தில் செவ்வாய் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை லாப உங்கள் ராசியில் இருக்குது. உங்கள் ராசியில் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை, அதனால் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளை முதல் ஒரு பத்து நாளுக்குள்ளே நடத்தலாம். ஆனால் அதுக்கப்புறம் அதை பற்றி பேசுகிறத நிறுத்திக்கணும். ஏன்னா செவ்வாய் மூன்றாம் இடத்திற்கு பயிற்சியாகி அதுக்கப்புறம் ஐந்தாம் இடத்துக்கு ரிஷபராசிக்கு போனதுக்கப்புறம் தான் மறுபடியும் திருமண பேச்சுவார்த்தையை நடத்துறதுக்கு முயற்சி பண்ணலாம். அது வந்து அப்ராக்சிமேட்டாக ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பரில் தான் நடக்கும். அதனால் நீங்கள் அந்த சமயத்தில் சற்று நிதானமாக அந்த சமயத்தில் பேச்சுவார்த்தை நடத்துறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ராசியில் பிறந்த மகர ராசியில் பிறந்த பெண்கள், குடும்பத் தலைவிகள், பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சார்ந்த சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய அந்த குழந்தை பெற்றுக்கொள்ளும் முயற்சியில் தடுமாற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆண்களாக இருந்தால் இடுப்பு பகுதியில் குறிப்பாக பைல்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். உடல் உஷ்ணத்தின் காரணமாக குடலுக்குள்ளார புண்ணு வருது, இந்த மோஷன் போகிற இடத்துல வந்து கட்டி வருது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உடம்பை கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியமான ஒன்று. வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா உங்கள் பேரில் வழக்கு யாராவது தொடுத்திருக்க தொடுக்கிறேன் வழக்கு தொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. தேவையில்லாத கோபத்தின் காரணமாக வார்த்தைகளை கொடுத்து சிக்கலில் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன பேசுகிற நீ, நான் உனக்கு உனக்கு பணத்தை கட்டிடுறேன் அப்படின்னு யாருக்காவது வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அவங்க கட்ட மாட்டாங்க, அவங்களுக்கு பதிலாக நீங்கள் தான் பணம் கட்டுற மாதிரி இருக்குது. இந்த பணம் கட்டல் விஷயம் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதனால் மகர ராசியில் பிறந்தவர்கள், சுயதொழில் செய்பவர்கள், வியாபாரிகள், உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எல்லாம் எதிரிகளை கண்டு சற்று அச்சப்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அச்சம்னா பயம் கிடையாது, ஒரு ஒரு விதமான பதட்டம், அச்சோ ஏதாவது சொல்லிடுவானோ ஏதாவது பண்ணிடுவானோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. உடல் படபடப்பு அதிகரித்தல், உடல் உஷ்ணம் அதிகரித்தல் போன்ற சங்கடங்களால் அவதிப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு. அதுவும் கிரு குறிப்பாக கிடந்த கோலத்தில், படுத்த கோலத்தில் இருக்கும் பெருமாளை வழிபடுவதன் மூலமாக உங்கள் ஆரோக்கியத்தில் மேம்பாடு அடையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் செய்து கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா மகர ராசியில் பிறந்தவாளுக்கு உண்டான சாதகமான நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத் இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாட்கள். சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ரெண்டு காலை விடியற்காலை ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிஷத்துலேருந்து மார்ச் இருபத்தி நாலு மதியம் இரண்டு மணி இருபது நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் உங்களுக்கு மனக்குழப்பம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய காரியம் என்ன அப்படின்னு கேட்டால், தினமும் வெளியில் போகும்போது நீங்கள் சந்திராஷ்டம தண்ணிக்கு மட்டும் இல்லைங்க, இந்த மாதம் முழுவதுமே ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் தினமும் காலையில் வெளியில் போகும்பொழுது எங்கேயாவது ஆஃபீஸ் போகிறீங்களோ, இல்லை வழக்கு சம்மந்தமாக போகிறீங்களோ, இல்லை தொழில் ரீதியாக யாராவது கிளைண்ட்டை பார்க்க போகிறீங்களோ, எதுக்கு போனாலும் சரி, ஸ்கூல் படிக்கிற குழந்தைகள் உட்பட நீங்கள் வந்து துளசியை, துளசி செடியிலேருந்து ரெண்டே ரெண்டு துளசி எடுத்து உங்கள் பேக்கெட்லேயோ பர்ஸ்லேயோ வச்சுன்னு போங்க. இது உங்களுக்கு எதிரிகளிடமிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு மட்டுமல்லாமல் பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வருமானத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பை ஏற்படுத்தும். இதை சந்திராஷ்டமத்துக்கு அன்னைக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய மற்ற நாட்களிலும் இதை செய்து வருவது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். உங்கள் ராசிக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்துட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தோடு இது ஒத்துப்போகணும். ஜனனகால ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா இப்போ இந்த பலன்கள் சாதகமான பலன்கள் வீரியமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பாதகமான பலன்கள் வீரியமாக நடக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகம் கொஞ்சம் வீக்காக இருந்ததுன்னா, அதாவது சுக்கிரன் குரு ஆகிய கிரகங்கள் மறைவு ஸ்தானங்கள் இருந்தால் சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனிப்பட்ட ஜாதகங்களை பலன்களை ஆராய்ந்து தெரிந்து கொள்வது நல்லது. அனைத்து ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜாதகத்திற்கேற்ற பலன்கள் நன்மைகளாக நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.